ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரவள்ளிக்கிழங்கையும் சர்க்கரைவள்ளி கிழங்கையும் எப்படி ஒட்டுக்கா வேவிக்கிறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி எடுத்து அடுப்பு பற்ற வச்சிட்டோம், அதில் வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மரவள்ளிக்கிழங்கு எடுத்து வச்சிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம இட்லி தட்டை வச்சுட்டு இப்போ சர்க்கரை கிழங்கு வந்து ஆவியில் வேக வைக்க போகிறோம். இது முன்னாடி இது மேலே இப்படி எடுத்து எல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மரவள்ளிக்கிழங்கு கொஞ்சம் லேட்டாக வேகுங்க, சர்க்கரை கிழங்கு கொஞ்சம் முன்னாடியே வெந்துடும். அதுக்கு பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். சர்க்கரை கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ நல்லா இட்லி மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம், நல்லா வேகட்டும். நம்ம வந்து விறகு அடுப்பில் தான் இப்போ வச்சுருக்கோம். சர்க்கரை கிழங்கு வந்து நம்ம தட்டுக்கு மாற்றிக்கிட்டோம். இப்போ மரவள்ளி கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நல்லா வெந்துருச்சு. மரவள்ளி கிழங்கும் சிறு சைஸாக இருந்ததுனால சர்க்கரைவள்ளி கிழங்கோடய சேர்ந்து வெந்துருச்சு. இதை எடுத்து வடிதட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். கிழங்கு நல்லா குழஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ரெண்டு கிழங்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம பிடுங்கினோன்னே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வேக வைக்கக்கூடாது. அதை வந்து வாட வச்சு வேக வச்சா தான் இனிப்பாக இருக்கும். இந்த கிழங்கு வந்து பிடுங்கினோடனே வேக வச்சிடணும், இல்லைன்னா பாலே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சக்கரவள்ளி கிழங்கும் மரவள்ளி கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு வேக வச்சு கொடுங்க. எதுக்கு எடுத்தாலும் கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இது நல்லா குழஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணால் நம்ம கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். நல்லா நைஸாக இருக்கிற கிழங்கு சர்க்கரையில் சாப்பிட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.